உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இங்கே பாருங்கள், அக்கா வீட்டில் அன்னலட்சுமி தாய் வெந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாருடைய வீட்லேயும் இந்த அன்னலட்சுமி தாய் கருணை புரிய ஆண்டவனை வேண்டிக்கிறேன். புளிக்குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன புளிக்குழம்புன்னு பார்த்துக்கிட்டே வாங்க, அப்போ தான் தெரியும். இப்போயே சொன்னால் பார்க்க மாட்டீங்க. ஓகே, போட்டுக்கிடுவோம். கொதிக்கட்டும் நல்லா. அப்போ தான் அந்த சீக்கிரம் உள்ளே இறங்கும் அந்த கொத்தமல்லியோட வாசனை. ஓகே, தொண்டை சரியில்லை. ஆமாம், நேற்று கொஞ்சம் மேலுக்கு முடியலை. ஓகே, கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம ஒரு போய் காலை வணக்கம் அனுப்பிட்டு வந்துடுவோம். வாங்க, குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்காங்க. வெண்டைக்காயை போட்டுருவோம். இவங்க அப்படியே கொதிக்கட்டும். இவங்களுக்கு ஒரு சின்ன சைடிஷ் ஒன்று என்னென்னு பார்த்துடலாம். புளிக்குழம்புக்கு மேய்ச்சா கடுகு போட்டுக்கிடுவோம், சீரகம் போட்டுக்கிடுவோம், போட்டுக்கிடுவோம் வெங்காயம். இவங்க வேகட்டும். போய் காயை நறுக்கிட்டு வந்துடுவோம். என்ன காயின்னு பாருங்கள் உறவுகளே. பூசணிக்காய், பரங்கிக்காய், பரங்கிக்காய். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். செம்ம க்யூட்டு. வெட்டி கழுவி வெட்டியாச்சு. இப்போ இவங்களும் வந்துட்டுங்க. பூசணிக்காய் போட்டாச்சுங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். இவங்க வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் ஒன்று சேர்க்க போகிறோம் இதில். வாங்க, வெண்டைக்காய் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துடலாம். வாவ், செம்மையாக எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. எண்ணெய் பிரிஞ்சாலே குழம்பு வெந்துருச்சுங்க. ம் பாருங்க, சூப்பர். வாவ், வெந்துருச்சுங்க. சும்மா ஒரு சின்ன ஒரு கால் ஸ்பூன் தண்ணி ஊற்றினேன். கொஞ்சம் குழைவாகவே இருக்கட்டும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கு பாசிப்பருப்பு முக்கால் இது வெந்திருக்கு. இப்போ இதை போட்டு மூடி வச்சுட்டு அப்புறம் மல்லித்தழை போட்டு இறக்கிடுவோம். ஆனால் செம்மையாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். சர்க்கரை பூசணிக்காய். வாங்க, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. வாங்க பாருங்க, மீன் மாதிரி மிதக்குது. வாவ், வச்ச குழம்பே வைக்க வேண்டியதாக இருக்குங்க. நம்ம சர்க்கரை பூசணி ரெடி. அருமையாக இருக்குது பாருங்கள். ஏசப்பா. ஓகே, சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். Thank you. Video பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Okay, bye.